பூஸ்டர் வந்து அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல யூஸ் பண்ணா
பூம் பூம் பூஸ்டருடைய வேலை என்னன்னு சொன்னா, மண்ணு வளமா இருந்தா விதை வீரியமா வளரும். அப்ப மண்ணுல கரிம பொருள் இருக்கணும். ஆர்கானிக் கார்பன் நான் முதல்ல சொன்னேன். அந்த கரிம பொருளை தான் நம்ம பூம் பூம் பூஸ்டரை humic acid, fulvic acid, bio potash, வளர்ச்சி ஊக்கி. இதனுடைய வேலை என்னன்னு சொன்னா, ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி வேர் வளர்ச்சியை தூண்டி பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுத்து வறட்சியை தாங்கி வளர்த்து தண்ணி இல்லாம இருந்தாலும் செடி வழங்க. ஏன்னா வேரோட்டம் நல்லா இருந்தா செடியினுடைய வளர்ச்சி ஆரோக்கியமா இருக்கும். அந்த வேரோட்டத்தை உண்டு பண்றதான் பூம் பூம் பூஸ்டர். அது ஒரு கரிம பொருள். எப்ப வேணாலும் போடணும். 3 மாத பயிருக்கு அடி உரத்துல போடணும். தென்னை மரப்பயிர்களுக்கு எப்பவும் கொடுக்கணும். பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் இருக்கும், வறட்சியை தாங்கும், பழம் டேஸ்டா இருக்கும். ஒரு அர்ப்பணிய சும்மா ஒரு 10 ஒரு ஏக்கருக்கு டெஸ்ட் பண்ணி பாருங்க. டிஏபி போட்டா டிஏபியோட கலந்து போடுங்க. ஆர்கானிக் உரம் போட்டா ஆர்கானிக் உரத்தோட கலந்து போடுங்க. வேப்ப புண்ணாக்கு போட்டா வேப்ப புண்ணாக்கோட கலந்து போடுங்க. அது காத்துல பறக்கும். இல்லாட்டி சொட்டு நீர் பாசனம் வழியா கொடுத்துடணும். சொட்டு நீர் பாசனத்துல கரைச்சு கேட்டுவால் வழியா விட்டதுன்னா அது பாட்டு பாஞ்சிரும்.